ரஷ்யா யுக்ரைன் வாரு, ரெட் சீல ஹூதிஸால நடக்கிற வாரு, இந்த ரெண்டே வருஷத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஆயில் கம்பெனிஸ் இருநூத்தி எண்பத்தோரு பில்லியன் டாலர் சம்பாரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் எலெக்ஷன்ல எலெக்ஷன் முறைகேடு நடந்ததுன்னு அந்த எலெக்ஷன் கமிஷனரே விசில் ப்ளோவரா மாறி இருக்காரு. இன்னைக்கு இந்த டாபிக்ல தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ரஷ்யா யுக்ரைன்ல வார் நடக்குது, ரெட் சீல ஹூதிஸ் அட்டாக் பண்றாங்க. இதை பத்தி வேர்ல்டுல இருக்க நிறைய நாடுக நிறைய விஷயம் பேசினாலும் இதை பத்தி கவலையே படாம இருக்கிற குரூப் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆயில் கம்பெனிஸ் தான். ஏன்னா இப்போ ஒரு ஏரியால வார் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் இப்போ இந்த ரெட் சீல நடக்குது இல்ல, இந்த மாதிரி இடத்துல வார் நடக்கும்போது என்ன ஆகும்னா எல்லா நாட்டிலயுமே ஸ்டெபிலிட்டி குறையும். அப்படி குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்னா பொருளுக்கு டிமாண்ட் அதிகமாகும், அதனால பிரைஸ் அதிகமாகுது, பிரைஸ் அதிகமான ப்ராஃபிட்டும் அதிகமாகுது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரஷ்யா யுக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் மட்டும் ஆயில் கம்பெனிஸ் இந்த ரெண்டு வருஷத்துல எவ்வளவு ப்ராஃபிட் எடுத்திருக்காங்கன்னா இருநூத்தி எண்பத்தி ஒரு பில்லியன் டாலர். இந்த டாப் ஃபைவ் கம்பெனிஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா B P, Shell, Exxon, Chevron, Total. சரி, ஒரு கம்பெனி நடத்தினா அவங்களுக்கு ப்ராஃபிட் வேணும், அவங்களுக்கு பிசினஸ் மேக் பண்ணணும் அப்படின்னு கேட்கலாம். ஆனா இப்படி இந்த பெட்ரோல் கம்பெனிஸ் ப்ராஃபிட் இவ்வளவு தூரம் எடுக்கிறதுனால என்ன பிரச்சனைனா, ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா இன்ஃபிளேஷன். இன்னைக்கு வேர்ல்டுல இருக்க நிறைய நாட்டுல இன்ஃபிளேஷன் அதிகமா இருக்கு. சில கண்ட்ரீஸ்ல டபுள் டிஜிட்லேயே இன்ஃபிளேஷன் போயிடுச்சு. இன்ஃபிளேஷன்னா என்னன்னா, நேத்து நம்ம ஒரு பொருளை ஒரு ரூபாய்க்கு வாங்கணும், இன்னைக்கு அதே பொருளை ஒரு ரூபா ஐம்பது காசு கொடுத்து வாங்க முடியுதுன்னா நம்மளோட பர்ச்சேசிங் பவர் குறையுது இல்ல, அதுதான் இன்ஃபிளேஷன். ஓகேவா? இப்படி இன்ஃபிளேஷன் அதிகமா இருக்கிறதுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம்னா, இப்போ ஆயில் பிரைஸை வந்து இவங்க அதிகமா விற்கிறாங்களா அதிக லாபத்துக்கு? அப்படி விற்கும் போது ஏற்கனவே இன்ஃபிளேஷன் அதிகமா இருக்க ஊர்ல இப்ப இந்த பெட்ரோல் பிரைஸ் அதிகமாச்சுன்னா மற்ற பொருளோட விலை இன்னுமே உயரும். ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஊர்ல ஒரு டீசல் விலை ஏறுச்சுன்னா காய்கறி விலை, பொருள் விலை, டிரான்ஸ்போர்ட் விலை எல்லாம் ஏறுது இல்ல, அதே மாதிரிதான் எல்லா நாட்டிலையும். இதனாலதான் இவங்க மற்ற நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போதும் ஏன் இவ்வளவு ப்ராஃபிட் எடுத்துக்கிறாங்க, இதை குறைச்சி அவங்க பெட்ரோல் பிரைஸை குறைச்சாங்கன்னா இன்ஃபிளேஷன் குறையிறது மட்டும் இல்லாம மக்களுக்கு ஒரு யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவதா இருக்க பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்சுக்கு இருக்கிற செட் பண்ண கோல்ஸ் எல்லாம் இப்ப இவங்க கேன்சல் பண்றதா. இப்போ வேர்ல்டுல நடக்கிற மொத்த குளோபல் எமிஷன்ல பதினஞ்சு பர்சன்ட் இந்த ஆயில் ரெஃபைனரி கம்பெனி தான் வருது. இருந்தாலுமே இந்த கம்பெனி வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா நூறு பில்லியன் டாலருக்கு மேல அவங்க இன்வெஸ்டருக்கு ப்ராஃபிட் காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளவு ப்ராஃபிட் காட்டும் போது அந்த இன்வெஸ்டர்ஸ் ஏன் இந்த கம்பெனியை விட்டுட்டு வேற ஒரு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க கிரீன் எனர்ஜிலயோ அந்த மாதிரி. இதனால இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ஆயில் கம்பெனிலே நிறைய இன்வெஸ்ட் பண்றாங்க. இவங்களே ஒரு பத்தாயிரம் கோடி வேணும்னா அவங்க ஐம்பதாயிரம் கோடியா இன்வெஸ்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க கிரீன் கம்பெனி கிரீன் எனர்ஜிக்காக ஏற்கனவே ஆளுங்களை வேலைக்கு வச்சிருப்பாங்கல்ல, அதுல இருக்கிறவங்களையும் எடுத்துடுறாங்க. பிபின்னு ஒரு கம்பெனி இருக்குல்ல, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது சதவீத குளோபல் எமிஷனை அவங்க சைட்ல இருந்து கட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப ரீசெண்டா என்ன சொல்றாங்கன்னா எங்களால இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீதம் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஏன்னா ஆயிலுக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கு, அதனால இப்போதைக்கு எங்களால எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இதுவே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா இது ஒரு பேரல் இருபத்தி மூணு டாலருக்கு தான் கிடைச்சிருந்தது. ஆனா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறுபது டாலர் ஆச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ரஷ்யன் யுக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆன உடனே இந்த பேரலோட விலை நூத்தி இருபது டாலர் போயிடுச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெட் சீலையும் பிரச்சனை நடக்கிறதுனால ஒரு பேரல் நூத்தி எழுபது டாலர் வரைக்கும் போக ஆரம்பிச்சிச்சு. அப்போ இதுல இவ்வளவு ப்ராஃபிட் இன்ஃபிளேஷன் இருக்கிற டைம்ல இவங்க எடுக்கிறத நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுமானா முடியாது. வேற யார் கண்ட்ரோல் பண்ணலாம்? கவர்மெண்ட் பாலிசிஸ் போட்டு தான் கண்ட்ரோல் பண்ணலாம். என்னென்ன மாதிரி பாலிசிஸ் எல்லாம் கவர்மெண்ட் போடலாம்னா, இப்போ இந்த கிரீன் செஸ்ன்னு போடலாம். செஸ்னா என்னன்னா, ஏற்கனவே அதுல ஒரு டாக்ஸ் இருக்கும், அதுக்கு மேல அந்த பொருள் வந்து மக்களுக்கு கெடுதல், ஆனா அதை யூஸ் பண்ணி தான் ஆகணும் போது அதுக்கு எக்ஸ்ட்ரா வரி போடுவாங்க செஸ்ன்னு. இப்போ இது கிரீன் செஸ்ன்னா இந்த டாக்ஸ் எடுத்து கவர்மெண்ட் கிரீன் எனர்ஜிக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இதுல வர்ற ப்ராஃபிட்ல இவ்வளவு பர்சன்ட் வந்து நீங்க கிரீன் எனர்ஜிக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் கட்டாயமா அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதை பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் தான் ஒரு ப்ராசஸா எடுத்து இதுக்கான சொல்யூஷனை கொடுக்க முடியும். இப்போ நீங்க தான் ஒரு ஊர்ல சர்வாதிகாரியா இருக்கீங்க. அப்போ அந்த ஊர்ல ஒரு எலெக்ஷன் நடக்குது, உங்களுக்கு வேண்டிய ஆள் ஜெயிக்கணும், இன்னொரு ஆள் ஆப்போசிட் ஆள் தோக்கணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவரை தூக்கி ஜெயில போடலாம், அவர் பொலிட்டிக்கல் கட்சியை வந்து பேன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எலெக்ஷன்ல மீறியும் மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா அதை மாத்தி போட்டு அவங்க ஆப்போசிட் பார்ட்டி வின் பண்ணதா சொல்லலாம். இதையெல்லாம் இன்னைக்கும் யாரு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பாகிஸ்தான் மிலிட்ரி தான். இதுல என்ன ஒரே பிரச்சனைனா, இதை ஒரு டிக்டேட்டர் பண்ணாருன்னா அவர் மாட்டிக்க மாட்டாரு. ஆனா பாகிஸ்தானோட மிலிட்ரி மாட்டிக்கிட்டாங்க. ரீசெண்டா நடந்த எலெக்ஷன்ல நிறைய பிரச்சனை இருந்ததா ஒரு பாகிஸ்தானோட எலெக்ஷன் கமிஷனரே விசில் ப்ளோவரா மாறி இருக்காரு. விசில் ப்ளோவர்னா ஒண்ணும் இல்ல, கவர்மெண்ட்ல ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்து அது வந்து தப்பான விஷயம், இது மக்களுக்கு தெரியாம கவர்மெண்ட் செய்யுது, நம்ம இதை மக்கள் கிட்ட தெரியப்படுத்தணும்னு ஒருத்தர் வந்து முன் வந்து வெளியே அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்குறாருல, அவருக்கு பேர் தான் விசில் ப்ளோவர். என்னால இந்த எலெக்ஷனை சரியா நடத்த முடியல, அதனால நான் ரிசைன் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாம பதிமூணு ஏரியால தோக்க இருந்தவங்கள நாங்க வெற்றி பெற செஞ்சிருக்கோம். இதுல கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல லீடிங்ல இருந்தவங்க கூட நாங்க தோக்க அடிச்சிருக்கோம் இப்படின்னு சொல்றவர் யாருன்னா லியாகுத் அலி சத்தா, இந்த எலெக்ஷன் கமிஷனர் நம்ம சொன்னோம்ல விசில் ப்ளோவரு, அவர் தான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஒரு ரெண்டு பேரை குறிப்பிட்டு சொல்றாரு. ஏன்னா இதை வந்து இவர் தனியா செய்யல, இவருக்கு மேல அதிகாரிங்க ப்ரெஷர் போட்டதுனாலதான் இவர் இதை செஞ்சாருன்னு இப்ப ரீசெண்டா சொல்லியிருக்காரு. அந்த அதிகாரிங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா சிக்கந்தர் சுல்தான் ராஜா, பாகிஸ்தானோட சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இவர் தான். இவர் தான் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு ஓட்டு எண்றதுல கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, ஓட்டிங் டிலே ஆகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாருல, இவரு தான். ரெண்டாவது யாருன்னு பாத்தீங்கன்னா ஈசா அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானோட சீஃப் ஜஸ்டிஸ் தான். இப்போ சீஃப் ஜஸ்டிஸ்னா யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இந்தியா இருக்குன்னா இந்தியால ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் இருக்காருன்னா, இப்போ சுப்ரீம் கோர்ட்ல நிறைய ஜட்ஜஸ் இருப்பாங்கல்ல, இவங்களுக்கு எல்லாம் ஹெட்டா யாரு இருப்பாங்கன்னா அவரு தான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. இந்த மாதிரி பாகிஸ்தானோட சீஃப் ஜஸ்டிஸ் தான் இந்த ஈசா. ஆனா சில மாசத்துக்கு முன்னாடி சீஃப் ஜஸ்டிஸான்னு கேட்டீங்கன்னா இல்ல, கவர்மெண்ட் லாயரா தான் இருந்தாரு. அந்த டைம்ல இவருக்கு இம்ரான் கானுக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்ததால இம்ரான் கான் இவர் அந்த பதவியில இருந்து டிஸ்மிஸ் பண்ணவும் பார்த்தாங்க. ஆனா இவரால அதுல இருந்து டிஸ்மிஸ் பண்ண முடியல. அடுத்து ஆட்சி மாறின உடனே இம்ரான் கான் ஜெயிலுக்கு போயிட்டாரு. உடனே ரெண்டே மாசத்துல பாத்தீங்கன்னா இவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆயிடுறாரு பாகிஸ்தானுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இம்ரான் கான் கேஸ்ல அவங்க கட்சி சிம்பிளை கேன்சல் பண்ணது, அவங்க கட்சி பார்ட்டியவே கேன்சல் பண்ணது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஈசா அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். இந்த டைம்ல இம்ரான் கான் ஜெயில இருந்தாலும் ஈசான்ற இந்த சீஃப் ஜஸ்டிஸ்க்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. என்னன்னா, பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஃபண்டமெண்டல் ரைட்டே நீங்க கெடுக்குறீங்க, இந்த மாதிரி பார்ட்டியோட சிம்பிள்லாம் பேன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஈசா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எந்த ப்ரெஷரையும் ஏத்துக்க மாட்டோம், யாருக்கு ஃபேவராகவும் எதுவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த பதிமூணு இடத்துலயும் ஜெயிக்கிறதுக்கு இவங்களுக்கு தான் சான்ஸ் இருந்தும் தோத்து போனதா அனௌன்ஸ் பண்ணப்பட்டவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த இம்ரான் கான் கட்சி பேக்கப் பண்ண இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் தான். இதனால பாத்தீங்கன்னா இந்த பிடிஐ கட்சி சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பாகிஸ்தான் ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, இதுக்கு பதிலா உடனே இன்டர்நெட் ஃபுல்லா இதை ஷட் டவுன் பண்ணி ரிலீஸ் ஆன நியூஸ் வெளில போகாம இருக்கணும், ப்ரொடெஸ்ட் பரவாம இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. ஆனா அது கவர்மெண்ட் என்ன கிளைம் பண்றாங்கன்னா, அவங்க கண்ட்ரில ரீசெண்டா டெரரிசம் அதிகமா இருக்கு, அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் இந்த இன்டர்நெட் ஷட் டவுன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இது ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும், இவங்க வந்து இந்த பிரச்சனை வெளியே போகக்கூடாது அப்படின்றதுக்காக இது பாகிஸ்தான் மிலிட்டரி தான் இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்றாங்கன்றது. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா இம்ரான் கான் கட்சியில இருந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு லாயர் வந்து ஒரு பிரஸ்ல போயிட்டு வீடியோ காட்டுறாரு. அங்க ஏற்கனவே ஃபேக்கா வந்து இந்த ஓட்டு போடுற சீட்டு இருக்குல்ல, இது மாதிரி சீட்டு ரெடி பண்ணி அதை அவங்களே பிரிண்ட் பண்ணி அதுல ஓட்டு போட்டு கள்ள ஓட்டு நிறைய போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க. இது எந்த விதத்துல ஒரு ஃபேரான எலெக்ஷனா இருக்கும்? அது மட்டும் இல்லாம ஒரு மிலிட்ரி வந்து ஒரு கவர்மெண்டே கவுக்குற அளவுக்கு எப்படி இப்படி ஒரு ஊர்ல பவரா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு யார் ஃபுல் பேக்கப் பாத்தீங்கன்னா யூஎஸ் தான். யூஎஸ் வந்து போன வாரம் கூட நம்ம பார்த்துருந்தோம்ல, இது வந்து காம்படிட்டிவான எலெக்ஷன் தான், இது வந்து ஃபேரா தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனா இப்போ இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் கமிஷனரே அறிவிச்ச பிறகோ யாரு என்ன பண்ணுவாங்க, ஃபியூச்சர்ல இதோட அப்டேட் என்ன, எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு நான் உங்களை வேற வீடியோவோட சந்திக்கிறேன். பாய் பாய்.